சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி விலகுது. ஸோ உங்களுக்கு சனி பகவானால் இனிமேல் எந்த மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி, அதாவது 2025ஆம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். மகர ராசி நேயர்களுக்கு புது அத்தியாயம் பிறக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னதான் உங்களுக்கு ராசி அதிபதியாக சனி பகவான் இருந்திருந்தாலும் இந்த ஏழரை சனியில் சில மாற்றங்களையும் எதிர்மறையான பலன்களையும் தான் கொடுத்திருப்பார். ஏழரை சனி முடிவுக்கு வந்து ஸோ மூன்றாம் இடத்திற்கு உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ஸோ புதிய செயல்கள், புதிய பாதைகள், புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை நோக்கித்தான் உங்களுடைய பயணம் அப்படின்றது இருக்கும். இந்த 2025 பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஏழரை சனி எல்லாருக்கும் கடுமையான பலன்களை தான் கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அப்படி கிடையாது. ஸோ இந்த பதிவில் நான் தசாபுக்தி அடிப்படையிலும் உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி பலன்களை தருகின்றேன். ஸோ சனி பகவான் இயற்கை பாவகிரகம், அதனால் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள தான் தன்னுடைய கெடுதலான பலன்கள் அப்படின்றத வந்து தரமாட்டார். நல்ல பலன்களை தருவார் அப்படின்றத விட தன்னுடைய அந்த எதிர்மறையான நெகட்டிவான ஒரு விஷயங்களை செய்ய மாட்டார். இந்த 3, 6, 10, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் இருக்கக்குள்ள சனீஸ்வரனுக்கு பார்வைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3, 7, 10 இந்த மூன்று பார்வைகளும் சனி பகவானுக்கு இருக்கு. ஸோ முதல்ல மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் விலகுது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொருளாதார பற்றாக்குறை நீங்கிறது, அதாவது நிறைய எக்கனாமிக்கலாக நிறைய டவுன் ஆகிருப்பீங்க மகர ராசி நேயர்கள். நிறைய கடன் இருந்திருக்கும், வம்பு வழக்குகள், சிலருக்கு வந்து சொத்துக்காக கேஸ் போடுறது, ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் தேவையில்லாமல் மாட்டிக்கிறது, ஜாமீன் போட்டு ஸோ அதுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறது, இது மாதிரி அடுக்கடுக்காக உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் நடந்திருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் விலகும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். ஃபேமிலிக்குள்ளே ஒரு அன்பும் ஆதரவும் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சீராகக்கூடிய வாய்ப்பு, மனம் நல்லா தெளிவடையக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதும் இருக்கும். ஸோ இந்த மூன்றாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முயற்சி, தைரியம், வீரியம் இதை கொடுக்கக்கூடியதான் இந்த மூன்றாம் பாவம்.
சகோதர ஸ்தானம், நீங்கள் எந்த ஒரு செயல்களை எடுத்தாலும் தைரியமாக செய்யக்கூடிய ஸ்தானம் அப்படின்றது வந்து இந்த மூன்றாம் பாவம் தான். ஸோ இந்த மூன்றாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு சம சப்தமமாக ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். அதுவும் இல்லாமல் 5 மற்றும் 12ஆம் இடங்களையும் பார்வையிடுவார். இந்த சஞ்சாரத்தால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில் மாற்றங்கள் கிடைக்கிறது. எடுக்கும் காரியங்களில் தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கிறது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே முழு மனதோட செயல்படுவீங்க. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் இருந்திருக்கும், மன தெளிவு இல்லாத நிலை இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய விஷயம், ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கும். உங்களுடைய காரியத்தில் ஏற்பட்ட அந்த தடை, தாமதங்கள், உடலில் ஏற்பட்ட சோர்வு இதெல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட், கம்யூனிகேஷன், தரகு, இவங்க இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா அடிக்கடி பிரயாணங்களை ஏற்படுத்துவார். தொழில் ரீதியாகவோ இல்லை வீட்டில் ஃபேமிலி விஷயமாகவும் நீங்கள் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் வெளியில் போயிட்டு வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த இடமாற்றத்தால் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படின்றதும் இருக்கும். இளைய சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது. புதிய தொழில் மாற்றங்கள், புதுசாக வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இதில் வேலை இழந்து அடுத்த வேலையை தேடிட்டு இருப்பீங்க. அது கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் பயிற்சியாகக்குள்ள புதிய வேலை, புதிய தொழிலுக்குண்டான மாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இதில் நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். ஸோ அதனால் புதிதாக காதல் உருவாகக்கூடிய விஷயம், அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும், அதெல்லாமே நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் 3லிருந்து 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ மகர ராசியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், ஸோ அவிட்டம் நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்கள் அப்படின்றது இருக்குது. இதில் தசாபுக்தி அடிப்படைக்காக நான் உங்களுக்கு இந்த பலன்களை சொல்கிறேன். ஸோ மகர ராசி நேயர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ உத்திராடம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் திசை சூரிய திசை. அப்படியே சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அப்படின்ற மாதிரி திசைகள் வரும். அடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சந்திர திசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, அடுத்து ராகு, குரு, சனி, புதன். ஸோ இந்த மாதிரி லைனாக உங்களுக்கு திசைகள் அப்படின்றது நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக செவ்வாய் திசை இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, ஸோ கேது, சுக்கிரன். ஸோ இந்த மாதிரியான ஒரு வரிசையாக உங்களுக்கு தசாபுக்திகளுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இருக்கும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்து திசை நடத்தினாரு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது கோச்சார கோள்களால். ராகுவும் பார்த்தீங்கன்னா இந்த உபஜயஸ்தானங்களில் இருக்கணும். 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருந்து திசை நடத்தக்குள்ள உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்றது இருக்காது. இதில் நம்ம பாசிட்டிவ் சொல்கிறோமோ இல்லையோ, இந்த பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த தீய விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்காது. ஸோ இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குரு திசை அப்படின்றது வந்து நடப்பில் இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களில் முழுமையான சுபர் தான். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ரொம்ப ஃபேவராக பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு, மீனம். ஸோ இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு திசை அப்படின்றது நன்மையை செய்யும். அதுவும் இல்லாமல் நல்ல ஸ்தானங்களில் இருக்கணும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து திரிகோணத்தில் இருக்கக்குள்ள மிக சிறப்பான பலன்களை செய்வார். அதுவும் இல்லாமல் 1ஆம் இடம், ஸோ 2ஆம் இடம், 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்களில் இருக்கக்குள்ள குரு பகவான் இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு நன்மையை செய்வார். ஸோ இதுவே நீங்கள் ரிஷபம், கன்னி, மிதுனம், துலாம் லக்னங்களாக இருக்கக்குள்ள இந்த குரு திசையில் நீங்கள் பார்த்து இருக்கணும் குரு பகவான் இருக்கின்ற அமைப்பை பொறுத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி திசை நடப்பவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனியை பொறுத்த வரைக்கும் பாவக்கோள். ஸோ சனி பகவானும் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மறைந்திருக்கிறது அப்படின்றது சிறப்பு. ஸோ எந்த லக்னமாக இருந்தாலும் சனி பகவான் நேரடி வலு பெருகையில் மிக அதிகப்படியான ஒரு துன்பத்தையும் இன்னல்களையும் தருவார். அப்போது உங்களுக்கு எந்த திசைகள் நடக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ அப்போ 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஸோ உங்களுக்கு பெரிதான ஒரு துன்பங்களை தருவதில்லை. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் திசை நடப்பில் இருக்கிறவங்களுக்கு, ஸோ புதன் திசையை பொறுத்த வரைக்கும் தனுசு, மீனம், விருச்சிகம், மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ புதன் இருக்கின்ற அமைப்பை பொறுத்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா புதன் அப்படின்றவர் வந்து சில கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பார். ஸோ இவங்களுக்கு எல்லாமே எதிரானவர் தான். குருவுக்கு எதிரானவர், அதே மாதிரி செவ்வாய்க்கு பகைவர், கடகத்திற்கு பகைவர். சந்திரன், செவ்வாய், குருவிற்கு பகை கிரகம் அப்படின்றது இந்த புதன் தான். திசைகள்லாம் நடப்பில் இருக்கக்குள்ள உங்களுக்கு தீய பலன்கள், ரொம்ப கடனாக இருக்குது, இல்லை தொழிலில் விரயம், வேலை சரியாக கிடைக்கல, பொருளாதார முன்னேற்றம் இல்லை, ஃபேமிலியில் நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த பிளானட்ஸோட அந்த தசாக்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ இதில் புக்திகள் வந்தாலுமே அதாவது இந்த கிரகங்கள் இருக்கின்ற அமைப்பை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.